மோனி, நீ அழுவாத என்ன? அந்த அக்காவை நான் அடிச்சிடுறேன். சரி மரக்கட்ட, நம்ம ஸ்கூல் திறந்தோன்னு போய் அந்த அக்காவை அடிச்சு விட்டுரு வந்துருவோம் என்ன? சரி மோனி, நீ அழுவாத என்ன? நான் அழுவ மாட்டேன் மரக்கட்ட. இந்த பிள்ளைய அதுவா அழுவிட்டு அதுவா சமாதானம் ஆயிருது. இப்படிதான் இருக்கணும். மோனி, என்ன மாதிரி சிரி. நான் ஹாப்பி, நீ ஹாப்பியா இல்ல? நான் ஹாப்பி. அக்கா, மணி இப்பவே 7 ஆயிட்டக்கா. நம்ம போய் தோசை சுட்டு தரணுமே. என்ன செய்ய? நான் காலையில 9 மணிக்கு வரட்டுமா? சரி, நீ போயிட்டு வா. ஊறுகாய் காலைலக்குள்ள ஆயிரும். காலையில நம்ம சாப்பிட்டுக்கலாம். சரிக்கா, நான் போயிட்டு வரேன். எம்மா, சருமி இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்க சொல்லுமா. ஆமாம்மா, நான் இங்கே இருக்கனே. தம்பி கூப்பிட்டு போங்கண்ணே. அதெல்லாம் இல்லை சருமி, நீ வா போவோம். இருக்கட்டும் விடுமா, அதுவேதான் ஒன்று போதும். அது பாட்டுன்னு விளையாட போகுது. அது ஒன்றும் இல்லைக்கா, அவளை விட்டா இவனும் இருப்பேன்னுவான். அப்புறம் நைட்டெல்லாம் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இருப்பான், உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துருப்பான். அம்மா, நான் இங்க இல்ல, அக்கா இருக்கட்டும். வா, நம்ம வீட்டுக்கு போவோம். இல்ல சதீஷ்மா, அக்காக்கு ட்ரெஸ் எல்லாம் காலையில போட்டுக்கணும்ல, அதனால அக்கா நம்ம வீட்டுக்கு வரட்டும்னு இன்னொரு நாளைக்கு வந்திருக்கலாம். வேண்டாம் சதீஷ்மா, நீ சும்மா இரு. சருமி வா போவோம். மோனி அக்கா பாய். மோனி பாய். போயிட்டு வரேன்க்கா. ஆ சரி, பார்த்து பத்திரமா போங்க. நண்பர்களே, எல்லாரும் கேட்டீங்களா? நாளைக்கு நாங்க ஸ்கூல் ரீஓப்பனுக்கு ஷாப்பிங் பண்ண போறோம். மறக்காம எங்க கூடவே வந்துருங்க. ஆ, மறக்காம இன்னொன்னு பண்ணிருங்க. இந்த வீடியோவை பார்த்து லைக் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய் நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.